Welcome to Panju Samayal. வாங்க இப்போ நாட்டுக்கோழி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 3/4 கிலோ நாட்டுக்கோழி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணணும். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் பட்டை இதெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லி போட்டுக்கோங்க. வர மல்லி போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. காரத்துக்கு நம்ம மிளகா தான் போடுறோம். உங்களுக்கு எப்படி காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 5 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். வேறு காரத்துக்கு மிளகாயெல்லாம் நான் போடலை. சூப்பு ரசம் வந்து கொஞ்சம் காரம் இல்லாமல் வச்சா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மிளகு போட்டிருக்கோம்ல, அதனால் வறுத்து நல்லா ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய், இந்த 2 எண்ணெயில் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கோங்க. அதை நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் ரசம். எண்ணெய் காயட்டுங்க. சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. பட்டை கிராம்பு இலையெல்லாம் போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். 2 பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. இடித்து போட்டுக்கோங்க. நான் அரைக்கலை, இடித்து தான் போட்டேன். அது நல்லா வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு அரை கப்பு போட்டுக்கோங்க. 2ஆ நறுக்கி போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா எல்லாம் நல்லா கிளறி விடுங்க. இப்போ சிக்கன் நான் அலசி வச்சுருக்கேன், நாட்டுக்கோழி, அதை அதில் போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. குக்கர்லேயும் வைக்கலாங்க, வேறு சட்டிலையும் வைக்கலாம். நான் மண் சட்டியில் தான் வச்சுருக்கேன். தக்காளி பழம் ஒரு 2 தக்காளி பழத்தை நல்லா கைனால் பிசைஞ்சுக்கோங்க. நறுக்கிட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அதில் போட்டு நல்லா கிளறி விடுங்க.
நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுருங்க, வேகட்டும். அப்பப்போ எடுத்து நல்லா கிளறி விடுங்க. கறி நல்லா வேகட்டும். குக்கர்னால் நம்ம 3 விசில் வச்சு எடுத்துக்குவோம், 3-4 விசில் வச்சுக்குவோம். இது மண் சட்டிங்கிறதுனால. இப்போ நம்ம அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பொடி அதில் போட்டுருங்க. நல்லா நைஸாக பவுடராக பொடி பண்ணிடுங்க. குறை குறைலாம் இருக்க வேணாம், நல்லா பொடி பண்ணிடுங்க. நல்லா பொடி பண்ணி நல்லா கிளறி விடுங்க. சிக்கனில் கொட்டி நல்லா கிளறி விடுங்க, தூரில் பிடிச்சிடாம. அந்த சிக்கனை அந்த பொடி பண்ணி இருந்தோம்ல, அதை அலம்பி ஊற்றிட்டு அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைங்க. மூடி போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ எடுத்து லைட்டாக கிளறி விடுங்க. கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. இதை அப்பப்போ எடுத்து இந்த மாதிரி கிளறி விட்டு கிளறி விட்டு மூடி வைங்க. அப்போ தான் மூடி வச்சாதான் சிக்கன் நல்லா வேகும். வேறு காரம்லாம் எதுவும் நான் போடலைங்க. அந்த மிளகாய் போட்டது தான், மற்றபடி காரம்லாம் எதுவும் போடலை. ரசம் இப்படி தான் வைக்கணும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த மழைக்கு ரொம்ப நல்லதுங்க நாட்டுக்கோழி ரசம். அவ்வளோதாங்க. மல்லித்தழை தூவி விடுங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு நல்லா ரசமாக குடித்தாலும் சரி, சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் சரிங்க, நல்லா சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பை, தேங்க்யூங்க.